Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு பாமக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு பாமக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எம்எல்ஏ அருள், பொதுச் செயலாளர் முரளிசங்கர், சட்ட ஆலோசகர் அருள் ஆகியோர் தலைமை தேர்தல் ஆணையருடன் சந்திப்பு நடத்தியுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தலைவர் பதவியில் இல்லாதவரின் குழுவிற்கு கட்சியின் சின்னம் அங்கீகாரத்தை ஒதுக்கி இருப்பது ஏற்புடையது அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு புகார் அளித்துள்ளது. உரிய நடைமுறை இல்லாமல் anbumani க்கு கடிதம் அளித்தது தவறு எனவும் அதை திரும்ப பெற வேண்டும் எனவும் ராமதாஸ் தரப்பு கேட்டுக்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு புகார் அளித்துள்ளது. உரிய விசாரணைக்கு பிறகு அங்கீகாரம் வழங்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு கோரிக்கை வைத்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு புகார் அளித்துள்ளது. இது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் கவியரசன், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. கடந்த ஆண்டு இறுதியிலிருந்து பாமகவுல அதனுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸுக்கும் அதே போல அந்த கட்சியின் தலைவராக இருந்த தற்போது செயல்பட்டு வரக்கூடிய anbumani ராமதாஸுக்கும் இடையே ஒரு பனிப்போர் ஏற்பட்டு மெல்ல மெல்ல ஒரு பெரிய மோதலாக அது உருவாகி இருக்கிறது, கருத்து வேறுபாடாக மாறி இருக்கிறது. இந்த நிலைமையில கட்சிக்கு ரெண்டு பேருமே உரிமை கோரக்கூடிய காட்சியில தான் நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்துட்டு வர்றோம். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றது, நான் தான் இந்த கட்சியை தொடங்கினேன், நான் தான் நிறுவனர், எனவே அனைத்து அதிகாரங்களும் எனக்கு தான், தலைவரும் நான் தான், நான் சொல்றவங்க தான் நிர்வாகிகள் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் anbumani பொதுக்குழுவை கூட்டி தலைவர், அதே போல பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்ற முக்கிய பதவிகள் அடுத்த ஓராண்டுக்கு தொடரும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றி பொதுக்குழு உறுப்பினர்களோட ஆதரவோட அதை நிறைவேற்றி தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க தரப்புல சொல்றது, எங்களுடைய நியமனத்தை தேர்தல் கமிஷன் ஏற்றுக்கொண்டு விட்டது, அதனால் கட்சி அதிகாரப்பூர்வமாக எங்களிடம்தான் இருக்கிறதுன்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு நடுவுல பாமகவினுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்ப அந்த கட்சியினுடைய அலுவலக முகவரி வந்து எங்களுக்கு தெரியாமல் மாற்றப்பட்டிருக்கிறது, இது ராமதாஸ் உட்பட அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலைமையில ராமதாசனுடைய தரப்பை சேர்ந்தவர்கள் தேர்தல் கமிஷன் போய் அங்க தங்களுடைய கோரிக்கைகளை, புகார்களை முன்வைத்திருக்கிறாங்க. அதை பரிசீலித்து உரிய முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க.
அவங்க சொல்லக்கூடியது கட்சி ராமதாஸ் அவர்களிடம்தான் இருக்கிறது, anbumani செய்திருப்பது ஒரு மோசடி அப்படிங்கிற ஒரு பார்வையை அவங்க முன்வைக்கிறாங்க குற்றச்சாட்டை. அதே நேரத்துல anbumani தரப்பு தங்களுக்கு தான் கட்சின்னு சொல்லி அவங்க உரிமை கோர்றாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வரப்போது. அந்த தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் வந்து கட்சி தலைமை கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. எல்லா கட்சியிலையும் அது நடக்கும். அந்த பி ஃபார்ம்ல சைன் பண்ணணும். கட்சி யாரிடம் இருக்கிறதோ, அதாவது தேர்தல் கமிஷன் யாருக்கு சின்னத்தை வழங்கி இருக்கிறதோ அவர் தான் வந்து பி ஃபார்ம்ல கையெழுத்து போட முடியும். அப்பதான் அந்த நாமினேஷன் வந்து செல்லும். அதனால இப்ப ரெண்டு பேரும் வந்து கட்சி எங்களுடையதான் அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த விவகாரம் அடுத்த கட்டமாக எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவேளை ரெண்டு பேருமே மாம்பழ சின்னத்துக்கு உரிமை கோரினா அந்த சின்னம் வந்து ஃப்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா தற்போதைய நிலவரப்படி anbumani தரப்பு தான் சொல்றாங்க, அவங்க தேர்தல் ஆணையத்தோட லெட்டர்லாம் காட்டிருக்காங்க, பாமக எங்களுக்கு தான் அப்படின்னு ராமதாஸ் தரப்பும் வந்து இப்ப தீவிரமா இறங்கி இருக்கிறதுனால அடுத்த கட்டமா இது யாருக்கிட்ட போக போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு தேர்தல் ஆணையத்துல விசாரணை பண்ணுவாங்க, அவங்களுடைய வாதங்களை கேட்பாங்க. அதை பரிசீலித்து தேர்தல் கமிஷன் ஒரு முடிவுக்கு வரும். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி கவியரசன். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு உயிர் நீத்த இருபத்தோரு பேரின் தியாகத்தால் பலர் பயன்பெற்று வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அவர்களுடைய தியாகிகளுடைய உயிர் தியாகம் வீண் போகவில்லை. லட்சக்கணக்கான பேர் அந்த தியாகத்தால், அந்த இடஒதுக்கீட்டால் இன்றைக்கு பயன்பெற்று வருகிறார்கள். ஆனாலும் இது மக்கள் தொகைக்கு ஏற்ப போதாது என்பதனாலே பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வருகிறோம். அந்த போராட்டத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.